Kanchiyil manakolam, ஆதிதாளம், ஆனந்த பைரவி ராகம். Kanchiyil manakolam மாங்காட்டில் தவக்கோலம் கொண்டவள் காமாட்சி நீயே தேவி. Kanchiyil manakolam மாங்காட்டில் தவக்கோலம் கொண்டவள் காமாட்சி. சங்கரரும் துதித்த மாங்காடு பதியினிலே சங்கரரும் துதித்த மாங்காடு பதியினிலே ஈஸ்வரனை வேண்டி அக்னியில் இருந்தவளே. சங்கரரும் துதித்த மாங்காடு பதியினிலே ஈஸ்வரனை வேண்டி அக்னியில் இருந்தவளே. Kanchiyil manakolam மாங்காட்டில் தவக்கோலம் கொண்டவள் காமாட்சி நீயே தேவி. Kanchiyil manakolam மாங்காட்டில் தவக்கோலம் கொண்டவள் காமாட்சி. நீ அந்த வேளை தன்னில் ஈஸ்வரன் கண் மூடி உலகினில் உதித்தாயோ எங்களுக்கு அருள் புரிய. நீ அந்த வேளை தன்னில் ஈஸ்வரன் கண் மூடி உலகினில் உதித்தாயோ எங்களுக்கு அருள் புரிய. ஏன் இந்த கோலம் என்று நான் அறிந்தேன் அம்மா ஏன் இந்த கோலம் என்று நான் அறிந்தேன் அம்மா ஏழை என்னை காக்க அவதரித்தாயம்மா ஏழை என்னை காக்க அவதரித்தாயம்மா. Kanchiyil manakolam மாங்காட்டில் தவக்கோலம் கொண்டவள் காமாட்சி நீயே தேவி. Kanchiyil manakolam மாங்காட்டில் தவக்கோலம் கொண்டவள் காமாட்சி. ஆறாம் வாரமிதில் பாலோடு பழம் கொணர்ந்தேன் நினைத்தது நடக்கும் என்று கூறாய் இது தருணம் ஆறாம் வாரமிதில் பாலோடு பழம் கொணர்ந்தேன் நினைத்தது நடக்கும் என்று கூறாய் இது தருணம் பாசமுடன் நானே பலவோர்க்கு ஈந்திடுவேன் பாசமுடன் நானே பலவோர்க்கு ஈந்திடுவேன் நேசமுடன் உனக்கு நான் வைத்த பாலினையே பாசமுடன் நானே பலவோர்க்கு ஈந்திடுவேன் நேசமுடன் உனக்கு நான் வைத்த பாலினையே Kanchiyil manakolam மாங்காட்டில் தவ கோலம் கொண்டவள் காமாட்சி நீயே தேவி Kanchiyil manakolam மாங்காட்டில் தவ கோலம் கொண்டவள் காமாட்சி.